ஆண்களோ பெண்களோ, இப்போதெல்லாம் நேசிக்கத் தெரிந்திருப்பதே மிக அபூர்வம்! உறவுகளெல்லாம் கணக்கின் அடிப்படையில், அன்புகள் மட்டும் வரவின் அடிப்படையில். டிஜிட்டல் நாட்களில் நேசிக்க வேண்டிய தருணங்களில் தேடிச் செல்லும் மனதே தொலைந்து போனதே! தொடர்வதற்காகவே தொடங்கிய உறவுகள் தொடக்கத்தில் சில வாரங்களோடு முடிந்து போவது இந்த யுகத்தின் இயல்பு ஆனது. பசுமை பக்கங்களை அலங்கரித்த கடிதங்கள், சில வரிகளில் மிதந்த காதல் கவிதைகள் இப்போது ஒரு எமோஜிக்கும் இடமில்லா கைப்பேசிக்கும் மிஞ்சா எழுத்துக்களில் விரதமிருக்கின்றன. பக்கங்களைத் தாண்டிய வரிகளும் இல்லை, மூன்றெழுத்தைத் தாண்டிய காதலும் இங்கே இல்லை! காதலைக் கற்க வேண்டிய கணங்கள் காமத்தோடு தவிக்கின்றன. பிரிவை பொறுமையாகச் சுமக்க வேண்டிய மனங்கள் வெறுப்போடு அலைகின்றன. ஓ காதலர்களே! நீங்கள் காதலித்தது போதும், இனியாவது நேசிக்கத் தொடங்குங்கள்! அல்லது நேசித்துத் தொலையுங்கள்! நேசம் என்பது திசையின் நிஜம் எட்டும், காதல் என்பது வாழ்வின் ஆரம்பம் மட்டும்! இனியாவது நேசிக்கத் தொடங்குங்கள்! அல்லது நேசித்துத் தொலையுங்கள்!